Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
உடம்புல மாரடைப்பை தூண்டும் கொலஸ்ட்ரால் அதிகரிக்கக் கூடாதா? அப்ப இந்த பாலை டெய்லி குடிங்க. கொலஸ்ட்ரால் என்பது நமது உடல் செல்களில் உள்ள மெழுகு போன்ற வழுவழுப்பான பொருள். இந்த கொலஸ்ட்ரால் உடலில் பல முக்கியமான செயல்பாடுகளை செய்கின்றன. அதில் செல்கன் வளர்ச்சி மற்றும் ஹார்மோன்களின் உற்பத்தி போன்றவை அடங்கும். இப்படிப்பட்ட கொலஸ்ட்ராலை நமது உடலே உற்பத்தி செய்கின்றன. இந்நிலையில் நாம் உண்ணும் உணவுகளிலும் கொலஸ்ட்ரால் இருக்கின்றன. இதனால் உடலில் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்க நிறைய வாய்ப்புள்ளன. இப்படி கொலஸ்ட்ரால் உடலில் அதிகரித்தால் அது இதய நோய், பக்கவாதம் போன்றவற்றின் அபாயத்தை அதிகரித்துவிடும். எனவே குறிப்பிட்ட வயதை எட்டியதும் ஒவ்வொருவரும் தங்களின் உணவில் கவனம் செலுத்த வேண்டும். முக்கியமாக நாம் குடிக்கும் பாலை முதலில் கவனிக்க வேண்டும். ஏனெனில் பாலில் கொலஸ்ட்ரால் அதிகம் உள்ளன. அதுவும் ஏற்கனவே கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருந்தால் சாதாரண பாலை குடிக்கக்கூடாது. அப்படி குடித்தால் கொலஸ்ட்ரால் இன்னும் அதிகரித்து மாரடைப்பின் அபாயம் அதிகரிக்கும். அப்படியானால் கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் எந்த மாதிரியான பாலை குடிக்கலாம் என்று கேட்கலாம். இந்த வீடியோவில் கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் எந்த வகையான பாலை குடிக்கலாம் என்பது குறித்து கொடுக்கப்பட்டுள்ளன. 1. பாதாம் பால். பாதாம் பால் சாதாரண பாலுக்கு ஒரு சிறந்த மாற்றாகும். இந்த பாலில் வைட்டமின் இ அதிகமாக உள்ளன. அதோடு மோனோஅன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் அதிகமாக உள்ளன. இவை கெட்ட கொலஸ்ட்ராலை குறைப்பதில் சிறந்தவை. ஆய்வுகளும் பாதாம் பாலில் சாச்சுரேட்டட் கொழுப்புகள் குறைவாக இருப்பதால் அது இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் சிறந்த பால் என்று கூறுகின்றன. இருப்பினும் இந்த பாலை தேர்ந்தெடுத்து குடிக்கும் போது அதில் சர்க்கரை சேர்ப்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் சர்க்கரை சேர்த்தால் அது கொலஸ்ட்ரால் அளவில் எதிர்மறை தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே கொலஸ்ட்ராலை குறைக்க நினைத்தால் பாதாம் பாலை குடியுங்கள். 2. ஓட்ஸ் பால். ஓட்ஸ் பால் ஓட்ஸிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த பாலில் பீட்டா குளுக்கன்கள் என்னும் ஒரு வகையான கரையக்கூடிய நார்ச்சத்து உள்ளது. ஆய்வுகளில் பீட்டா குளுக்கன்கள் குடலில் உள்ள கொலஸ்ட்ரால்கள் உறிஞ்சுவதில் இடையூறை ஏற்படுத்தி கெட்ட கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவுவதாக தெரிய வந்துள்ளன. எனவே மாரடைப்பு வரக்கூடாது என்று நினைத்தால் ஓட்ஸ் பாலை குடியுங்கள். 3. ஆளி விதை பால். ஆளி விதை பால் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும் மற்றொரு சிறந்த பாலாகும். ஆளி விதையில் ஆல்பா லினோலினிக் அமிலம் என்னும் ஒரு வகையான ஒமேகா-3 கொழுப்பு அமிலம் உள்ளது.
இது கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவும். மேலும் ஆளி விதை பாலில் நார்ச்சத்து அதிகமாக உள்ளன. இதுவும் கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்க உதவுகின்றன. எனவே இந்த வகை பாலையும் உணவில் சேர்க்கலாம். 4. ஸ்கிம் பால் கொழுப்பு நீக்கப்பட்ட பால். கொழுப்பு நீக்கப்பட்ட பாலில் சாச்சுரேட்டட் கொழுப்புகள் குறைவாக உள்ளன. அதே சமயம் இந்த பாலில் அத்தியாவசிய சத்துக்களான கால்சியம், வைட்டமின் டி போன்றவை நிறைந்துள்ளன. எனவே கொலஸ்ட்ரால் பிரச்சினை உள்ளவர்கள் மற்றும் இதய பிரச்சினை உள்ளவர்கள் இந்த வகை பாலை தேர்ந்தெடுத்து குடிப்பது மிகவும் நல்லது. 5. சோயா பால். உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க வழக்கமான பாலுக்கு பதிலாக சோயா பாலை குடிப்பது நல்லது. சோயாவில் LDL கொழுப்பின் அளவை குறைக்க உதவும் ஐசோஃப்ளேவோன்ஸ் எனப்படும் உயர் தாவர கலவைகள் இருப்பதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கூடுதலாக, சோயா புரோட்டீனானது கொலஸ்ட்ரால் குறைக்கும் விளைவைக் கொண்டிருப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. எனவே இந்த பால் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.